இலங்கையில் மிகவும் பின்தங்கிய மக்களாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு உரிமைகளிலே கூடிய மலையக மக்களுக்குரிய இடம் எங்கே? அதிலே கூட மலையக மக்களுக்கு பாரபட்சமாக மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தான் அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் தெளிவாக கூறி வைக்க விரும்புகிறோம். இன்று ஏனைய மக்கள் 50 லட்சம் ரூபாய் தர முடியும் என்றால் மலையக மக்கள் தர வேண்டும். நாங்கள் மாற்றாந்தாய் பிள்ளைகளா, இரண்டாம் குடிமக்களா கேட்க விரும்புகிறார்கள். 10,000 குறையாதோர் இன்றும் கூட இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். எங்கள் மக்கள் நாட்டில் இன்று பாருங்கள், திட்டமிட்ட முறை கூற விரும்புகிறேன், குற்றம் சாட்டுகிறேன், மாற்றாந்த மனப்பான்மை நடத்தப்படுகிறார்கள். තවතුමේනි අද අපි සභාවට ඉදිරිපත් කරලා තියෙන මේ අපේ යෝජනාව ගැන නෙවෙයි අපි සභානායකතුමා කතා කරේ. අපිට දන්නවා. ඒක අනාගතයේ එළි වෙයි. ප්‍රශ්නයක් නෑ. ඒ නිසා මේ සභාව බොරු කියලා වෙනදට අරන් යන්න එපා කියලා අපි ඉල්ලීමක් කරමින් මම Tamil භාෂාවෙන් කතා කරන්න වැඩ කරනවා. தலைவர் அவர்களே, නෑ නෑ මම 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 නෑ නෑ මමත් ඒකයි කිව්වේ. බොරු කියන්න එපා කියලා කිව්වේ. හරි, බොරු එහෙනම් පටන් ගත්තේ. හරිද? නෑ, අපේ යෝජනාව ඒක නෙවෙයි. එතුමා වෙන මොනවද කතා කරන්න ගියා. බණ ඒක පවගන්න නෑ. ප්‍රශ්න අතරන්නකෝ. නෑ, தலைவர் அவர்களே, இன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அனுராதபுரத்திலே ரீபில்டு ஸ்ரீலங்கா ஹவுசிங் இனிஷியேட்டிவ் என்பதை ஆரம்பித்திருக்கிறார். நல்ல விஷயம், பாராட்டுகள், வாழ்த்துகள் அவருக்கு. அதாவது மீள் கட்டெழுப்பல் இலங்கை, அதிலே வீடமைப்பு திட்டத்தை அவர் இன்று சபாநாயகர் ஆரம்பித்திருக்கிறார். நல்ல விஷயம் அது. ஆனால் அந்த வீடமைப்பு, வீட்டுரிமை, காணியுரிமை என்பதை பொறுத்தவரையிலே இலங்கையில் மிகவும் பின்தங்கிய மக்களாக இருக்கக்கூடிய அந்த ரெண்டு உரிமைகளிலே இருக்கக்கூடிய மலையக மக்களுக்குரிய இடம் எங்கே என்று நான் அந்த இடத்திலே சபையில் இருந்து கொண்டு அந்த நண்பர் சகோதரர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் கேள்வி எழுப்ப விரும்புகிறேன். ஏனென்றால் அனுரகுமார் சொன்னார், இங்கே வந்து சொன்னார், இந்த பேரிடத்திற்கு பிறகு வந்து சொன்னார், நிறைய நிவாரணங்களை அறிவித்தார். 25,000 ரூபாய் வீடுகளை கழுவுவதற்கு தருவதாக சொன்னார். பாடசாலை பிள்ளைகளுக்கு 15,000 தருவதாக சொன்னார். அது தவிர அங்கே நிறைய மக்களை பொறுத்தவரையிலே அவர்களுக்கு தேவையான அந்த சிறு வியாபாரிகளுக்கு, பயிர்களை விளைவித்தவர்களுக்கு, ஆடு மாடுகளை கால்நடை வளர்த்தவர்களுக்கெல்லாம் நிவாரணம் தருவதாக சொன்னார். அதெல்லாம் விடுங்கள், பரவாயில்லை. அதிலே கூட மலையக மக்களுக்கு பாரபட்சமாக மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தான் அரசாங்கம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நாங்கள் தெளிவாக கூறி வைக்க விரும்புகிறோம். ஆனால் அதை விட முக்கியமானது என்னவென்றால் வீட்டுரிமையும் காணியுரிமையும். இன்று பாருங்கள், அனுரகுமார திசாநாயக்க அவர்களது பிரபலமான ஒரு கூற்று இன்று நாடெங்கும் எழுப்பப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உரக்க பேசிக் கொண்டிருக்கிறார். 50 லட்சம் ரூபாய் காணி காணி தருவதாக கூறுகிறார். அதில் காணி வாங்கிக் கொள்ளலாம். தவிர இன்னொரு 50 லட்சம் ரூபாய் கொடுத்து அவர்களுக்கு வீடு கட்ட முடியும் என்று அவர் கூறிக்கொண்டிருக்கிறார். அந்த இடத்திலே மலையக மக்கள், பெருந்தோட்ட மக்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை இந்த அரசாங்கம் வெளிப்படுத்தி கூற வேண்டும். பாருங்கள், இந்த பேரிடரிடையே அதிகமாக துன்பத்தை சந்தித்தவர்கள் தான் கண்டி, நுவரெலிய, பதுளை, கேகாலை, மாத்தளை உட்பட பல மாவட்டங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கூடிய, மலைகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பெருந்தோட்ட மக்கள் தொழிலாளர்களும் இருக்கிறார்கள், தொழில் செய்யாமல் பெருந்தோட்ட வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். ஆக இந்த மக்கள் பொறுத்தவரை பாருங்கள், இருக்கக்கூடிய 10,000 குறையானவர், 10,000 குறையாதோர் இன்றும் கூட இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். பலர் அங்கே இருக்கக்கூடிய பாடசாலைகளிலே சனசமூக நிலையங்களில் இருக்கிறார்கள். தவிர இன்னும் பலர் அவருடைய உறவினர்கள் வீடுகளில் இருக்கிறார்கள். அது உண்மை. டிஸ்பிளேஸ்டாக இருக்கிறார்கள் அவர்கள், அது உண்மை. ஆகவே அந்த மக்களுக்கு இன்று செய்வதறியாத நிலையிலே திக்கு தெரியா காட்டியிருக்கிறார்கள். ஏழை மக்களுக்கெல்லாம் பொறுத்தவரையிலே 50 லட்சம் ரூபாய் தரப்படுவதாக நாட்டு ஜனாதிபதி கூறுகிறார். ஆனால் இவர்களுக்கு அப்படி இல்லை. அதை இன்ற அரசாங்கம் தெளிவாக விளக்கப்படுத்தி எங்களுக்கு கூற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். பாருங்கள், இந்திய வீடமைப்பு திட்டத்தை நாங்கள் எங்களது ஆட்சி காலத்திலே பிரதமர் நரேந்திர மோடியோட பேச்சுவார்த்தை நடத்தி 10,000 வீடுகளை, அதுக்கு முன்னாடி 4,000 வீடுகளை நாங்கள் பெற்றிருந்தோம். இன்று பாருங்கள், அந்த 10,000 வீடுகள் இருந்து அந்த வீடு திட்டத்தில் உள்ள உதவித்தொகை பெற்று மலையக மக்கள் தருவதாக இன்று ஒரு பேச்சு அடிபடுகிறது. அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் ஒரு காலம். நேற்று இரவு நான் சம்பந்தமாக இலங்கையில் கூடிய இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா அவர்களுக்கு நான் எனது கருத்து தெளிவான முறையில் எழுத்து மூலமாக அறிவித்திருக்கிறேன். தயவு செய்து இந்திய வீடமைப்பு திட்டத்தை, பெருந்தோட்டத்துறைக்கான வீடமைப்பு திட்டத்தை இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நடந்திருக்கக்கூடிய பேரிடரிலே நிவாரணம் பெறக்கூடிய மக்களுக்கு, மலையக மக்களுக்கு பயன்படுத்த வேண்டாம் என்று கூறியிருக்கிறேன். அது வேறு, இது வேறு. இன்று ஏழைய மக்கள் 50 லட்சம் ரூபாய் தர முடியும் என்றால் மலையக மக்கள் தர வேண்டும். நாங்கள் மாற்றம் பிள்ளைகளா, இரண்டாம் குடிமக்களா கேட்க விரும்புகிறோம். ஆகவே அதை வைத்துக் கொண்டு இதை செய்யக்கூடாது. அது வேறு, இது வேறு. அதை இயல்பான காலகட்டத்திலே இலங்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கூடிய, பெருந்தோட்டம் வாழ்ந்து கொண்டிருக்கூடிய காணி உரிமை இல்லாத, வீட்டுரிமை இல்லாத மக்களுக்கு காணியை தந்து வீடு பெற்று தரும் திட்டமாகத்தான் நாங்கள் இந்தியாவோட பேசி இலங்கை கொண்டு வந்திருக்கிறோம். ஆனால் இது அப்படி அல்ல, இது அப்படி அல்ல, இது வேறு விஷயம். இது என்பது விசேடமான பேரிடர் நடந்திருக்கிறது, பேரிடர் நடந்திருக்கிறது. நிறைய நமது மக்கள் தான் அந்த நாட்டிலே இந்த மலை சரிவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் தான் மலை சரிவிலே மாட்டிக்கொண்டு, வெள்ளத்திலே மாட்டிக்கொண்டு இன்று துன்பத்தில் இருக்கிறார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක් කාලයක් තිබෙන්නේ ඔබතුමාට.
அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இந்த சந்தர்ப்பத்திலே பார்த்தால் நேற்று முதல் நாள் பாராளுமன்றத்துக்கு வந்த, வளாகத்துக்கு வந்த ஜனாதிபதி அவர்கள் அவரது பாதுகாப்பு அமைச்சு ஆலோசனை கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது மலையக மக்கள் சம்பந்தமாக ஒரு வார்த்தை கூறவில்லை. திரும்ப திரும்ப மலையகம் மலையகம் என்று பேசி எங்கள் மக்கள் மனதில் கவர்கிறாரே தவிர மலையக மக்கள் தொடர்பாக விசேடமான அவதானம் இருப்பதாக காட்டவில்லை. பெரிய பெரிய குறைவாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த நாட்டில் பாருங்கள், ஜனாதிபதி பெரிய வரிசையாக நிறைய நிவாரணங்கள் அறிவிக்கிறார். பிள்ளைகளுக்கு, வீடமைப்புக்கு, காணி உரிமைக்கு, சிறு தோட்ட உரிமையாளர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு பல பல விஷயங்கள் அறிவிக்கிறார். ஆனால் அதையெல்லாம் கீழே வரும் பொழுது பாருங்கள், மாவட்ட செயலாளர், பிரதேச செயலாளர், கிராம சேவகர், NBRO அதிகாரிகள் மூலமாக தான் வருகிறது. அது எங்கள் மக்கள் கிடைப்பதில்லை. எங்கள் மக்கள் நாட்டில் நின்று பாருங்கள், திட்டமிட்ட முறை கூற விரும்புகிறேன், குற்றம் சாட்டுகிறேன். மாற்றாந்த மனப்பால் நடத்தப்படுகிறார்கள், இரண்டாவது பிரஜைகள் நடத்தப்படுகிறார்கள். அதுக்கு பதில் சொல்ல வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மீது நாங்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறோம், மக்கள் நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். அந்த நம்பிக்கையை பாத்திரமாக நடத்திக் கொள்ள வேண்டிய கடப்பாடு அவருக்கு இருக்கிறது. நாளாக நாளாக காலம் போக பாலம் போக மாதங்கள் குறைய மாதங்கள் முடிய பார்த்தால் அவர் நம்பிக்கை குறைந்து வருகிறது. இப்பொழுது கடந்த காலத்தை போல இப்பொழுது ஆட்சிக்கு வந்தோம், அவகாசம் தாருங்கள் சொல்ல முடியாது. அப்படி அல்ல, ஆட்சிக்கு வந்து இப்பொழுது ஒரு வருடத்துக்கு மேலாகிவிட்டது. ஆகவே இனிமேலும் அவகாசம் கோர முடியாது. ஆகவே ஏனைய மக்களைப் போல் எங்கள் மக்களுக்கும் நியாயத்தை வழங்க தயாராக இருக்க வேண்டும். ஆகவே எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் இதை இந்த இந்திய வீடமைப்பு திட்டத்தை இதிலே இணைத்து அங்கே இருந்து வாங்கி, அதாவது பாருங்கள், திருப்பிள்ளையார் கடை தேங்காய் எடுத்து வழிப்பிள்ளையார் அடிப்பதைப் போல இந்தியாவின் உதவியை பெற்று எங்களுக்கு தருவதே வேண்டாம், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம் அதை. அது மட்டுமல்ல, கடந்த காலங்களில் பார்த்து இந்த அரசாங்கம் சொல்லியிருக்கிறது, இந்த கட்சி சொல்லியிருக்கிறது, உலக வங்கியில் கடன் வாங்கி ஏன் அபிவிருத்தி செய்ய வேண்டும் கேட்டார்கள்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
உலக வங்கி අභිවෘද්ධි ලෝක බංකුවේ ඉඳලා ණය අරගෙන ඇයි රටේ සංවර්ධනය කරන්න ඕන කියලා ඇහුවා. ඒකට ආණ්ඩුව කොටද කියලා ඇහුවා. මමත් ඒක අහන්නේ. ඉන්දියාවෙන් සල්ලි අරන් අපිට දෙනවා නම් අපි ආණ්ඩුව කොන්නේ අපිට. අපි ශ්‍රී ලාංකිකයෝ. අපේ රටේ පුරවැසියෝ අපි. ඒ නිසා අපිට ශ්‍රී ලංකා ආණ්ඩුව අනිත් පුරවැසියන්ට දෙන ලක්ෂ 50ක් ගෙවලා දෙන්න අපිට දෙන්න ඕන.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමා.
ලබා දෙන්න ඕන. ඒ නිසා ඉන්දියාව ඇකවුන්ට් එකට දාන්න හදන්න එපා. මම පැහැදිලි කියන්න කැමති. ඒ නිසා ඒක තේරුම් අරගන්න. அது மட்டுமல்ல, දැන් මට මතක වෙනවා දැන් මත කියවෙනවා, හිමින් කියවෙනවා, පොඩ්ඩක් තප්පරයක් දෙන්න මට.
අවසන් කරන්න.
කාරණා මොකද? තට්ටු නිවාස හදනවා කියලා. මාඩු வீடு கட்ட போகிறார்களாம். மாடி வீடு வேண்டாம். எங்கள் மக்களை பொறுத்தவரையிலே தனி வீடு வேண்டும். மாடி வீடு கட்டுவது நகரங்களே கட்டுங்கள், மலையத்தை கட்ட வேண்டாம். மலையத்திலே நில தொடர்புடன் கூடிய காணி வேண்டும். அது இருந்தால்தான் ஒரு இனமாக நாங்கள் நடமாட முடியும், வாழ முடியும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகவே அந்த அடிப்படையிலே மாடி வீடு ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
අවසන් කරන්න.
கட்சி ஏற்றுக்கொள்ளாத எப்போதுமே அதிலே புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே தனி வீடு கட்டி கொடுத்து அதுக்கு தேவையான 50 லட்சம் ரூபாய் ஏழை மக்கள் தரும் பணத்தை எங்களுக்கு தர வேண்டும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அது தராமல் நீங்கள் ஒழிப்பீர்களே ஆனால் இந்த அரசாங்கம் நம்பிக்கை இழக்க வேண்டிய தேவை வரும். நாங்கள் மாபெரும் போராட்டத்திலே ஈடுபட வேண்டி வரும்.
අවසන් කරන්න.
நன்றி.